Welcome to my channel அறிவோம் ஆன்மீகம். இன்னைக்கு நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவகிரகங்களோட மந்திரங்கள் தான் பார்த்துட்டு வரோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னைக்கு நவகிரகங்களில் புதனோட மந்திரத்தை தான் பார்க்க போகிறோம். வாழ்க்கையை மாற்றும் அற்புத புதனோட மந்திரம். மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி புத பகவானுக்கு உகந்தது புதன்கிழமை. புத பகவானுக்குரிய ராசிகள் மிதுனம், கன்னி. புத பகவானுக்குரிய திசை வடகிழக்கு அப்படின்னு சொல்றாங்க. புத பகவானுக்குரிய அதிதேவதை யாருன்னு பார்த்தோம்னா ஸ்ரீமத் நாராயணன் மகாவிஷ்ணுவே தான். அவருக்கு வெளியூர் பச்சை நிறம் உகந்த நிறம்னு சொல்லப்படுது. உரிய வாகனம் குதிரை, உரிய உலோகம் பித்தளை. ஓகேவா? இப்ப நீங்க புத பகவானுக்கு பச்சை நிற வஸ்திரத்தை சாத்தி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். குறிப்பா புதன்கிழமை அன்னைக்கு காலையில 6 to 7 புதனோட ஓரை. அந்த ஓரையில நீங்க நவகிரகத்துக்கு உரிய புதனோட மந்திரத்தை சொல்லி மனசார வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்களோட காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருவார். மந்திரம் பதிவுல வருது, பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. நான் இப்ப மந்திரத்தை சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஓம் கஜத்வாய ஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரசோதயாத். இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை நீங்க புதன்கிழமையில மட்டும் இல்லாம மற்ற நாள்லயும் நீங்க சொல்லலாம். நவகிரகத்தை 9 முறை வலம் வந்துட்டு நீங்க இதை சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு மங்களமான காரியங்களை ஈடேற்றி தருவார். திருவெண்காடு ஸ்ரீஸ்வ வேதாரண்யேஸ்வரர் கோயில் தான் புத பகவானுக்கு உரிய கோயில். புதன்கிழமையில புதன் ஊரையில நீங்க இந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டீங்க அப்படின்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் முழுவதுமாக தீரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். மனக்குழப்பம், மன லேசமும் தீரும் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். கண்டிப்பா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன மாதிரி புதன்கிழமை மட்டும் இல்லாம பிற நாள்ல நீங்க கோயிலுக்கு போனாலும் நவகிரகங்களை 9 முறை வலம் வந்துட்டு இந்த புதனுக்குரிய ஸ்லோகத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. விளக்கேத்தி வழிபடுங்க. பச்சை நிற வஸ்திரத்தை சாத்தி வழிபடுங்க. கண்டிப்பா நீங்க நினைச்சது நிறைவேற்றி தருவாரு புத பகவான். என்ன பண்ணுவீங்க தானே? அடுத்த பதிவுல அடுத்த நவகிரகத்தோட கோயிலை பத்தி பார்ப்போம், மந்திரத்தை பத்தி பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.